மெயினாக கிரக ரீதியாக தான் சொல்வேன். ஏன்னா நம்ம வந்து தொண்ணூறு சதவீதம் நம்ம வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணுறதே கிரகம். ஒருத்தரை வந்து கோடீஸ்வரனாக ஆக்குறதும் அதே கிரகம் தான், திடீர்னு ஒரு ஏழை ஆக்குறதுக்கும் அந்த கிரகம் தான். அந்த கிரக சேர்க்கையால இப்போ ராகுக்கு இது மாறிடுச்சு. ஸோ அதை வச்சு அதான் இந்த உலகத்துல வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல நான் வந்து உறுதி உறுதியா சொல்லுவேன், கிரக ரீதியா தான். நம்மளுக்கு எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் வரப்போகுது. கண்டிப்பா வந்து இவங்க இது ஆளும் கட்சி மூணாவது டைம் வர இது எலெக்ஷன் வரப்போகுது. ஏப்ரல் மேல ஒரு குழப்படி வந்து ஜனாதிபதி.
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
சார், லாஸ்ட் டைம் நீங்கள் சொல்லியிருந்த இந்த two thousand twenty four two thousand twenty three some predictions இருக்கலாம் இருக்குது பாருங்கள். பட் இதோட ஒரிஜினல் தியரி என்ன அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நம்மக்கிட்ட. ஏன்னா லாஸ்ட்டாக அனுமோகன் சார் வந்து சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் சொன்னதை தான் நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன். இந்த மாதிரியான அழிவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, விஐபிகளுடைய சில பேர் நம்ம இழக்கிறதுக்கு நேரிடும் அப்படின்னாங்க. ஸோ அவர் சொன்னதுக்கும் நீங்கள் சொன்னதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் சைடு என்ன தியரி, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஆக்சுவலாக என்ன உங்களோட ப்ரொஃபஷனல்?
ஆக்சுவலாக நான் வந்து ஒரு சயின்டிஸ்ட்னு சொல்லலாம். ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் வந்து யூனிவர்சிட்டி எல்லாத்துலேயுமே வந்து ரிசர்ச்சும் டீச்சிங்கும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொரோனா டைமில் ஆக்சுவலாக வந்து எனக்கு அந்த ஜாதகம் சின்ன வயசுலேருந்தே ஒரு ஜோதிடம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஜோதிடத்து மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லாமல் இருந்துச்சு. கொரோனா லாக்டவுனில் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து சரி அடுத்த லெவலுக்கு இது இன்னும் நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி நான் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல பிகினிங் கொரோனா லாக்டவுன்லேருந்து பா பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ இப்போ வந்து மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு இது அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது. அது போக நான் ரெஃபரன்ஸ் மூலமாகவே ஒரு ஆறாயிரம் பேர் ஜாதகம் பார்த்துருக்கேன். ஸோ நான் வந்து கிரக ரீதியாக தான் நான் பார்ப்பேன் சார். அதாவது நான் வந்து சித்தர்கள் நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக. வந்து சித்தர்கள் வந்து அவங்க நிறையா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு அவங்களோட சக்தியை யூஸ் பண்ணி சொல்லுவாங்க. அதாவது இன்ட்யூஷன் சொல்லுவாங்க, சைக்கிக் பவர்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. தமிழில் அதுக்கு எனக்கு டிரான்ஸ்லேஷன் தெரியல. நான் சைக்கிக் பவர் மூலமாக நிறைய பேர் வந்து நம்ம மன அலைகளை வந்து ஒன் ஒன் ஒன்றுபடுத்தும் போது பிரபஞ்சத்து வந்து நம்மளுக்கு மெசேஜ் கிடைக்கும். அதுதான் சித்தர்களோட வேலையே. அவங்க வந்து ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தின உடனே எல்லாமே அமைதியாயிரும். அந்த உலகத்துல இருந்தே வெளியில போன மாதிரி தான் அது மாதிரி அந்த அந்த இதில் பார்க்கும் அதே மாதிரி தான், அதே மாதிரி தான் ஒரு அவங்க ஹார்ட் பீட் எல்லாமே கம்மியாயிரும்.
கூடு விட்டு கூடு பாயிர மைண்ட் செட் அது அதே மாதிரி. ஆ
இதுல நிறைய ரிசர்ச் நடந்துகிட்டு இருக்கு. சித்தர்கள் பத்தியே நிறைய ரிசர்ச் இருக்கு. அவங்க மெடிடேஷன் போயிட்டாங்கன்னா அவங்க ஹார்ட் பீட் மட்டும் ஸ்லோவாக அடிச்சுக்கிட்டு இருக்கும், மூச்சும் மெதுவாக நம்ம ஒரு தூங்குற நிலைக்கு வந்துருவோம். ஆனால் அவங்க வந்து வெளியில டிராவல் பண்றாங்க, கூடு விட்டு கூடு பாயிருது, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏரியால ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து மெயினாக கிரக ரீதியாக தான் சொல்வேன். ஏன்னா நம்ம வந்து தொண்ணூறு சதவீதம் நம்ம வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணுறதே கிரகம் தான். யாருமே தெரியாமல் இருக்காங்க. நான் வந்து இது வந்து அறிவியல், ஒரு ஒரு கணிதம், அறிவியல் கணிதம், இதை வந்து இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல வந்து ஜோதிடம் வந்து astrology சயின்ஸ்னு நான் ப்ரூவ் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறேன். இப்போ வந்து எங்க போய் ப்ரூவ் பண்றதுன்னு தெரியாம இருக்கிறேன். ஸோ கண்டிப்பா வந்து அது வந்து ஒரு வருஷத்துல ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து இதை வந்து ஒரு வெதர் ப்ரிடிக்ஷன் மாதிரி தான் சார். அது ஒரு வார்னிங் கொடுக்கலாம். இது இது உங்களுக்கு நீங்க இது என் ப்ரெடிக்ஷன் பத்தி கேட்டீங்க. நான் two thousand nineteen to two thousand twenty three வந்து ஒரு உலக ரீதியாக ஒரு பெரிய மக்களுக்கு வந்து பெரிய குழப்பம் பிரச்சனை வரும்னு நான் டூ தௌசண்ட் எயிட்லேருந்து லெக்சர் கொடுத்துட்டு இருக்கேன். அமெரிக்காவில் கொடுத்தேன், அப்புறம் வந்து இங்கே இந்தியாலையும் வந்து சில லெக்சர்ஸில் கொடுத்துட்டு இருந்தேன். அதாவது கரெக்டாக கொரோனாக்கு முன்னாடியுமே வந்து நான் வந்து என் ஒரு குறுந்தகடு வெளியிட்டு இருந்தேன். அதை எடுத்துட்டு நான் இது இன்னொரு காணொலியிலையும் சொல்லியிருக்கேன். அதாவது மோ இது பிஎம் ஆஃபீஸ் வரைக்கும் போய் two thousand nineteen to twenty three கேர்ஃபுல்லாக இருங்க, மனித குலத்துக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு சொன்னேன். ஆனால் வந்து கொரோனான்னு சொல்லலை சார்.
கிளைமேட் லெவலில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே சேஞ்சஸ் ஆகும்? ஏன்னா கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்பிரடிக்டபுளாக இருக்குது.
கண்டிப்பாக. ம்
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நம்மளால் மறக்கவே முடியாது.
ம்
இந்த ஹண்ட்ரட் இயர்ஸில் அந்த மாதிரியான ஒரு அழிவு நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்றாங்க.
ம்
இன்க்ளூடிங் இவ்வளோ இது எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருக்க நம்மளாலே அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியல அப்படிங்கிறப்போ இது எதனால் நடக்குது?
ம்
இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் என்ன மாதிரியான அந்த பாதிப்புகளை நம்ம திரும்ப எதிர்கொள்ளலாம்?
அது அதாவது நான் கிரக ரீதியான்னு ஏன் சொல்றேன்னா, பாத்தீங்கன்னா கடல்ல வந்து ஒரு சின்ன உதாரணமாக தான் சொல்றேன். கடல்ல வந்து அலைகள் எப்பயுமே இருக்கும். பூமி சுழன்றுகிட்டு இருக்குது, அது போக சந்திரனோட ஈர்ப்பு சக்தி இருந்துகிட்டே இருக்கும், இந்த பக்கம் சூரியனோட ஈர்ப்பு சக்தி இருக்கும். ஸோ அந்த ஈர்ப்பு சக்திகள் இருக்கு இருக்க தான் செய்யும், அலைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பௌர்ணமி டைம் மட்டும் பாத்தீங்கன்னா அலைகள் கூடும். எல்லாருக்குமே மீன் பிடிப்பவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த கடலோரம் இருக்கவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருவாங்க. அதே மாதிரிதான் கிரகநிலை வரும்போது பாதிப்புகள் கூடும். அதாவது இப்போ வந்து நான் வந்து கொரோனா சொன்னது வந்து குரு சனி சேர்க்கையினால அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இருபது வருஷம் போனீங்கன்னா நம்ம வந்து வேர்ல்டு வார் டூ எப்படி நடந்தது, வேர்ல்டு வார் ஒன் எப்படி நடந்தது அப்படின்னு என் ஒரு குறுந்தகடில் வெளியிட்டிருப்பேன். இது வந்து காலச்சக்கரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு வரும்போது ஈர்ப்பு சக்தியினால குழப்பங்கள் வரும். அது போக ஜியோ ஜியோ ஜியோகிராஃபியா பார்த்தோம்னா இப்போ வந்து யுரானஸ்ங்கிற கிரகம், யுரானஸ் கிரகம் வந்து ரிஷபராசியில இருக்குது. அது வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து. ரிஷபராசினாலே பூமி பூமி சந்த சம்பந்தப்பட்டது. அது வந்து ஒரு பூமி ராசின்னு சொல்லுவாங்க, எர்த் சைன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஸோ அது வந்த உடனே பார்த்தீங்கன்னா நிறைய இயற்கை சீற்றங்கள் ஆரம்பிக்கும். அதாவது யுரானஸ் வந்து எரிமலை, அது போக அணுசக்தி, அதுக்கு அதிபதினு சொல்லுவாங்க. அது வந்து வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ சிலவங்க நார்த்தில் யுரானஸ் கிரகத்தை யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து சனிக்கு அடுத்து வரும். நம்ம ஜாதகத்தில் வந்து அது யூஸ் பண்ணுறதுல அது வந்து திடீர் திடீர் மாற்றங்கள் கொண்டு வரும். திடீர் திடீர்னு ஒருத்தரை வந்து கோடீஸ்வரனாக ஆக்குறதும் அதே கிரகம் தான், திடீர்னு ஒரு ஏழை ஆக்குறதுக்கும் அந்த கிரகம் தான். அந்த கிரக சேர்க்கையால் இப்போ வந்து இயற்கை அழிவு இன்னொரு அதான் எட்டு வருஷம் அது வந்து எண்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கு ரிஷபராசிக்கு. ஸோ எட்டு வருஷம் இருக்கும். So two twenty twenty six seven வரைக்குமே ஒரு இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் வரும். அது போக அந்த யுரேனஸ் ரெண்டாம் இடம், அதாவது ரிஷபத்தில் இருக்கிறதுனால தொழில் பாதிப்பு, எக்கானமி பாதிப்பு, எட்டாம் இடம் பார்வை இருக்கனால நிறைய டெத்தும் சொல்லியிருப்பேன்.
நீங்கள் சொல்கிறது வந்து இந்தியாவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறீங்களா இல்லை உலக லெவலில் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறீங்களா?
இது வந்து கோச்சாரம்னு சொல்லுவாங்கல்ல, உலக ரீதியா சொல்றது, உலக ரீதியா சொல்றது.
உலக ரீதியாக சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது வந்து இந்தியாவுக்கு மட்டும் தனியாக பொருந்தாது.
ஆமா, இல்ல இல்ல உலக ரீதியா நடக்கும். அதாவது அது பாத்தீங்கன்னா யுரேனஸ் வந்த உடனே டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரெண்டாம் இடம் எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு, வேலையே போயிடுச்சு. இது சம்பளம் இல்லாம போயிட்டோம். ரெண்டாம் இடம் தான் சம்பளம். எட்டாம் இடம் பார்த்துருச்சு, நிறைய பேர் டெத்து. எட்டாம் இடம் வந்து இறப்புக்கான இது இடம். ஸோ நிறைய டெத். அந்த யுரேனஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்து ராகு ராகு சேர்க்கையும் வந்துச்சு அந்த டயத்தில் டூ தௌசண்ட் நைன்டீனில். இப்போ ராகுக்கு இது மாறிடுச்சு. ஸோ அதை வச்சு அதான் இந்த உலகத்துல வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல நான் வந்து உறுதி உறுதியா சொல்லுவேன், கிரக ரீதியா தான் நடந்துகிட்டு இருக்குது எல்லாமே.
இந்தியாவில் எந்த மாதிரியான விளைவுகள் வந்து இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம்?
இப்ப பாத்தீங்கன்னா இந்தியா இந்தியா வந்து வல்லரசு நாடா போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சைனா ஒரு பிரச்சனை வந்ததுனால அது அதனால இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்மளுக்கு எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வரப்போது கண்டிப்பா வந்து இவங்க இது ஆளும் கட்சி மூணாவது டைம் வர்றதுனால கிரக ரீதியாகவும் கிரக ரீதியாகவும் ஒரு கொந்தளிப்பு இது நடக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த யுரானஸ் கிரகத்தோட இந்த மாசம் கடைசி, அதாவது இருபது இரு இருபதுக்கு அப்புறம் செவ்வாய் சேர்க்கையும் வருது. யுரானஸும் செவ்வாயும் சேரும் போது கும்பராசி, அது வந்து கும்பராசி அதிபதிங்கிறதுனால மக்கள் கொந்தளிப்பு நிறைய இருக்கும். நீங்க பாக்குறீங்க ஃபார்மர்ஸ் ப்ராட்டஸ்ட் ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து உலக ரீதியா ஜென்ரலாகவும் இந்தியாலையுமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இது அது பேர் என்னது அரசியல் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க பாப்பீங்க இன்னும் யூரோப்ல நடக்க ஆரம்பிக்கும் இந்த இந்த வாரத்துல இருந்து அடுத்த மார்ச் வரைக்கும். அப்புறம் யூகேல எலெக்ஷன் வருது, ரஷ்யால எலெக்ஷன் வருது, அதுலயும் ஒரு போராட்டங்கள் நடக்கும், கண்டிப்பா நடக்க போகுது. அது மாதிரி
இங்கே இயற்கை மாற்றங்கள் என்ன மாதிரி இருக்கும் சார் இந்தியாவில்?
இப்ப மே மாசத்துக்கு அப்புறம் மே மாசத்துக்கு அப்புறம் வந்து கண்டிப்பா அந்த இப்பயே ஆரம்பிச்சிருச்சு. மார்ச், ஏப்ரல், மே மூணு மாசத்துல வந்து நிறைய இயற்கை சீற்றங்கள் நடக்கும். கண்டிப்பா ஒரு எர்த்துகை எர்த்குவேக், சுனாமி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த எர்த்குவேக், சுனாமி எல்லாமே வந்து அந்த ஒரு அதாவது டெக்டானிக் பிளேட்ஸ்ல வீக் ஸ்பாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் நடக்கும் மோஸ்ட்லி. நம்ம சவுதி அரேபியா, குஜராத் பக்கம் ஒன்று இருக்குது. இந்த பக்கம் வந்து அந்தமான் தாண்டி அது போன தடவை அந்த இது நம்மளுக்கு வந்து சுனாமி வந்த இடம் இருக்குது.
ஓகே.
அந்தமான் தீவு தாண்டி தாய்லாந்து பக்கத்துல ஒரு வீக் ஸ்பாட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ அந்தந்த இடங்கள்ல வரும். கலிஃபோர்னியா பக்கத்துலையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இருபது இருபத்தி நாலுல வந்து ஒரு இது எர்த்குவேக் மாதிரி வரும், இல்லைன்னா பூகம்பம் ஜப்பான்லையும் வரதுக்கு. அந்த ஜப்பான் ஏரியாவுமே வல்கனோ சென்சிட்டிவ் தான். இப்போ வந்து கூடும், கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த கிரக ரீதியாக கண்டிப்பாக.
மழை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஏரியா வந்து உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம் கண்டிப்பாக.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருந்த மாதிரி திரும்பவும் அது மாதிரியான ஒரு எதிர்பாராத ஒரு பெரிய மழையை நம்ம எதிர்பார்க்கலாமா?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் twenty த்ரீல டிசம்பரில் வந்தது.
டிசம்பர்ல நடந்தது
இது இந்த வருஷம் டுவெண்ட்டி ஃபோரில் வருமானு தெரியல, டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு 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 பகுதி சென்னையே வந்து கடல்ல போகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து நிறைய பேர் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது ஏற்கனவே இதுக்கு முந்தி வந்து அந்த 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 பீச் தாண்டி நிறைய நிலங்கள் இருந்தது.
மெரினா பீச்சால
முந்தி வந்து உள்ளக்க பயிற்சின்னு ஒரு டென் தௌ பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நில பூமி உள்ள போகணும், அந்த மாதிரி ஒரு சைக்கிள் வரும். டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸில் வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் வந்து எலெக்ஷன் குழப்படி அந்த மாதிரி தான் வர்றதுக்கு இந்தியாவில் வாய்ப்பு இருக்குது. மாதிரி
இப்போ கிரகங்கள் வச்சுதான் நீங்க பாக்குறீங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக.
அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து என்ன மாதிரியான கிரகங்கள் வந்து ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா பிரச்சனைகள் வரும்? பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள்
அதான் இப்போ வந்து ராகு, கேது, சனி, செவ்வாய் இதுதான் பாதிப்பு கிரகங்கள் சொல்லுவாங்க. அது
அரசியலுக்கு
அரசியல்
அரசியலுக்கு எந்த கிரகம் பெ- பெருசா இது ஒர்க் அவுட் ஆகும் நீங்கன்றீங்க?
அரசியலுக்கு வந்து நான் ஜென்ரலாக வந்து அந்த தலைவர்களோட ஜாதகம் பார்க்கணும்.
ஓகே ஓகே ஓகே
ஜென்ரலாக வந்து தலைவர்கள் ஜாதகம் பார்க்கணும், அந்த நாட்டோட ஜாதகம் பார்க்கணும். இப்போ இண்டிபெண்டன்ஸ் அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து வெ வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் அப்படி தான் பார்ப்பாங்க.
ம்
அது அப்படி பார்க்கும்போது நம்ம இந்தியாவில் வந்து ஒரு குழப்படி இருக்குது, கண்டிப்பாக வருது. ஏற்கனவே நான் நேர்காணலில் நிறையா சொல்லியிருக்கேன், ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனும் வரும். அதாவது ஜனாதிபதி ஆட்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
எல்லாமே வந்து ஏப்ரல் மேல தான், ஏன்னா ஏப்ரலில் தான் மே இது எலெக்ஷன் வரப்போகுது. ஏப்ரல் மேல ஒரு குழப்படி வந்து ஜனாதிபதி ஆட்சிக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் என்ன நடக்கும். ஜனாதிபதி ஆட்சி வந்தான்னா ஆளும் கட்சி தான் வருவாங்க. பட் அது வந்தாலுமே குழப்படி இருபது ஆறு இருபத்தஞ்சு இருபத்தாறு வரைக்கும் போகும். தமிழ்நாட்டில் இருபத்தாறுல எலெக்ஷன் வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ அது சார்ந்த ரீஜனல் குழப்படிகள் கண்டிப்பாக வரும். அது இந்த இருபத்தாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு வந்து இந்த எலெக்ஷன் சம்பந்தமாகவே வந்து நிறைய வர வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக. இது வந்து நான் சொல்றது ஜாதக ரீதி, இந்திய ஜாதகம், இந்தியன் ஜாதகம், அது போக அரசியல்வாதிகளோட ஜாதகம்.
அப்படிங்களா?
எனக்கு தமிழ்நாடு தலைவர், இந்திய தலைவர்களோட ஜாதகம் என்கிட்ட இருக்குது, கையில் இருக்குது. அதை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் குழப்படிகள் வர்ற மாதிரி தான் இருக்குது கண்டிப்பாக.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐடிலேருந்து ஆட்களை வந்து வெளில அனுப்புறது அப்படிங்கிறது தொடர்ந்து திரும்ப அந்த ஃபயர் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கு.
ம்
இது எப்படி இருக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில்?
இப்போ நான் ஏற்கனவே ஜனவரி மாதமே சொல்லிட்டேன், ஒரு ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆக போகுது. ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது நம்ம இந்த இது சந் சந்தை வந்து இப்போ பங்கு சந்தை வந்து சரிவாக போகுது.
பங்கு சந்தை.
அதுக்கான இண்டிகேஷன்ஸ் போய் ஆரம்பிச்சிருச்சு. சைனா ரொம்ப மோசமான நிலையில இருக்குது. சைனா மோசமாச்சுன்னா எல்லா நாடுகளுமே பாதிப்பு வரும். பார்த்தீங்கன்னா இப்போ ஜப்பானும் பாதிப்பு வந்துருச்சு. ஜப்பான், சைனா, இந்த பக்கம் யூகே, யூரோப் ஜென்ரலாகவே இருக்குது. யூ யூகேல இப்போ தான் வந்து ரொம்ப வீக்காக போய்கிட்டு இருக்குது. ஸோ பங்கு சந்தை வந்து இன்னும் ஒரு இந்த ரெண்டு வாரத்துக்குள்ள பாருங்க, ஒரு பயங்கர மாற்றம் வரும். அந்த விளைவுகளால ஒரு பதற்ற நிலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பா. அந்த மாதிரி
இதே கிரகத்தால என்ன மாதிரியான நன்மையான விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல?
கிரக ரீதி ரீதியா நன்மைகள்லாம் மனிதனுக்கு ஒரு பாடமா அமையும். ஒரு பெரிய மா பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும்.
லேர்னிங் ப்ராசஸாக இருக்கும்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் ராகு செவ்வாய் சேர்க்கை.
ஓகே.
நான் யூஸ் பண்ற பஞ்சாங்கமே வேற பஞ்சாங்கம். ஸோ அது வந்து ராகு கே ராகுவும் செவ்வாயும் சேரும் போது கண்டிப்பா ஒரு ஒரு சடன் பெரிய ஒரு வாருக்குள்ள அமெரிக்கா போவாங்க. போய் அட் அதாவது என்னதுன்னா ஒரு ஒரு கண்ட்ரில போய் அடிச்சுட்டு அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். அதுல ஒரு அந்த பாதிப்பு நடந்ததை பார்த்த மணிக்குலம் மனிதகுலம் வந்து ஒரு நல்ல பாதையில போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அந்த வருஷம் இருக்குது.
ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் அப்பப்போ வந்துகிட்டு இருக்கு இல்லையா?
இது அமெரிக்காவுக்கு ரஷ்யா வருது, இப்போ இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நார்த் கொரியா கூட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது நியூக்ளியர் பத்தி. அதாவது ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அந்த யுரானஸ் கிரகம் அணுசக்தி க்கு அதிபதி. ஸோ ஒரு அணு விபத்து நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் கண்டிப்பா இருக்கு. அது விபத்தா நடக்குதா அல்லது ஒரு ஆக்சிடென்டலா இன்சிடென்டலான்னு நடக்க போகுது, கண்டிப்பா நடக்க போகுது.
ஆக்சிடென்டலா இன்சிடென்டலா அப்படிங்கிறத
பாதிப்புகள் வந்து வட இந்தியாவில தான் நிறைய இருக்க போகுது. இயற்கை சீற்றங்கள் குஜராத் பக்கம் வரலாம், இந்த பக்கம் இது நார்த், அதுக்கு மேலேயும் பூகங்கள் பூவங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நார்த்ல கொஞ்சம் அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா ஜப்பான்ல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பெரிய ஒரு பிரச்சனை வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த எர்த்குவேக் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம்.
கண்டிப்பா. ம்
நம்ம இந்தியாவில் அந்த மாதிரிலாம் நம்ம சந்திச்சது கிடையாது இது வரைக்கும்.
ம் அதான்
பட் இருந்தாலும் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் சில பேர் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் பெரிய பாதிப்பு இருக்காது, சின்ன சின்ன ஒரு அளவுல தான் வரும் அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அதான் அந்த கிரக ரீதியா பார்த்தோம்னா இந்த பத்தொம்போது டு இருபத்தி ஏழு இயற்கையால அழிவுகளும் அது போக மனித குலத்தால அழிவுகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
அது நெருப்பு சார்ந்தையா இல்லை நீர் சார்ந்தா நிலம் சார்ந்தா?
அது இப்போ இப்போ நிலம் சார்ந்தது தான். நிலம் சார்ந்தது.
ஓகே.
அது எரிமலையாகவும் வெடிக்கலாம், வல்கனோஸ் வரலாம், சுனாமி வர்றதுக்கு.
ஏன்னா வெல்கனோஸ் இங்கே வராது. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வேல்கனோஸ்லாம் எங்கே இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
அதான் கண்டிப்பா அதான்.
இந்தோனேஷியா அந்த மாதிரியான இடங்கள்ல எப்பவுமே அடிக்கடி வந்துட்டு இருக்கோம்.
ம்
நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது அந்த அளவுக்கு பெருசாக பாதிப்பு கிடையாது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு எப்பவுமே ஒரு அச்சுறுத்தலாகவே தான் இருந்துகிட்டு இருக்கு.
வெள்ளம், நீர், மழை, சுனாமி அந்த மாதிரி தான் இந்தியாவில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதான் இது வந்து நம்ம மனித குலத்தோட செயற்கையா செயற்கையாலையும் தான். அது வந்து நம்ம வந்து பூமியை பாதுகாக்கவே இல்லை, நம்ம மரங்களெல்லாம் எடுத்துட்டோம், அது ஒரு காரணம், அது ஒரு சயின்டிஃபிக் காரணம். ஆனால் கிரக ரீதியாக வந்து அழிவுகள் இருக்குது இன்னும் அந்த மாதிரி. கண்டிப்பா.